பணத்துக்காகலாம் வந்து நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ உண்மையாகவே லவ் பண்ணோம்.
எனக்கு வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட்லாம் பண்ண சொல்லிலாம் எனக்கு ஆள் வந்துச்சு, ஆள் வந்து பேசுனாங்க, நான் தான் செருப்பால் அடிப்பேன் போடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஏன்னா இப்போ வயிற்றுக்குள்ளே குழந்தைன்னு ஒன்று வளர்ந்துட்டு இருக்கு இல்லைங்களா? பிஎம்டபிள்யூ காருக்கு ஆசைப்பட்டுலாம் நான் வந்து கல்யாணம் பண்ணல. அதுக்குண்டான இஎம்ஐயை நான் தான் கட்டிட்டு வரேன். தலை தீபாவளிக்கு madhampatty ரங்கராஜனுடைய சொந்த ஊருக்கே நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ அவர் வந்து என்னோட வந்து இப்போ வந்து பேசாமல் வந்து விலகுறாரு. ஸோ இது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஏற்கனவே ஏகப்பட்ட பெண்களோட அவர் வந்து அஃபேர்ல இருந்திருக்காரு, அதெல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படிங்குது சார். ஆனா இது வரைக்கும் madhampatty rangaraj ஒரு விமர்சனத்துக்கு பதிலே சொல்லலையே சார்.
இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இனிஷியல் மட்டும் என்னுடைய குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து போராடிட்டு வராங்க.
எதுக்கு அவாய்ட் பண்ணணும் அந்த பொண்ணை? Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது சமீபத்தில் அந்த madhampatty rangaraj மேலே ஏகப்பட்ட இஷ்யூ வந்துச்சு. ஆனா இந்த பொண்ணு மேலே தான் அலிகேஷன் பெருசாக பேசப்பட்டது. இந்த பொண்ணு காசுக்காண்டி தான் அந்த madhampatty rangaraj அவமானப்படுத்திட்டு இருக்கு, டிமாண்ட் வைக்குது, நிறைய நிறைய போட்டோ வீடியோலாம் வெளியிடுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனம் அந்த joy crizildaa மேலே போய் போணுச்சு. ஆனால் இப்போ அதோட இன்டர்வியூவை பார்க்கும்போது இல்லைங்க, நான் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, நான் வந்து உண்மையாக லவ் பண்ணி என் கூட அவர் வாழ்ந்தார், என்னோட எங்களுடைய கல்யாணம் அவருடைய அப்பா அம்மா எல்லாருக்கும் தெரியும், அவருடைய மனைவி சுருதிக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏகப்பட்ட விமர்சனத்தை கொட்டிட்டு இருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த joy crizildaa அவங்களுடைய வாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து போயிட்டுருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஒன்று. ரெண்டாவது, தன்னு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ண விஷயமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படின்றத வந்து இப்போ சொல்லியிருக்காங்க.
ஆமாம், என் தாலி எடுத்து என் மாமியார் தான் குங்குமம் வச்சு விட்டாங்க அப்படிங்குது.
அந்த மாதிரிலாம் வந்து இது இருக்குது, ஸோ தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, தலை தீபாவளிக்கு madhampatti ரங்கராஜனுடைய சொந்த ஊருக்கே நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அடுத்து வந்து நான் வந்து பணத்துக்காகலாம் வந்து நான் ஆசைப்படல, பணத்துக்காகலாம் வந்து நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ உண்மையாகவே லவ் பண்ணோம், ஸோ உண்மையாகவே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, அப்புறம் வந்து பிஎம்டபிள்யூ காரெல்லாம் வந்து ஏதோ வாங்கினதுக்காக வச்சுட்டு இருந்தார். ஸோ அதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ண மாதிரிலாம் மற்றவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அந்த மாதிரிலாம் நான் வந்து பிஎம்டபிள்யூ காருக்கு ஆசைப்பட்டுலாம் நான் வந்து கல்யாணம் பண்ணல, அதுக்குண்டான இஎம்ஐயை நான் தான் கட்டிட்டு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. டாக்டர் இந்த அம்மா ப்ரெக்னென்ட் ஆகிருக்கிறாங்க. இப்போ ப்ரெக்னென்ட் ஆன பிறகு கூட வந்து அந்த கருவை கலைக்கிறதுக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போனார். ஸோ கூட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டா நாலு மாதம் ஆனதுனால டாக்டர் வந்து கலைக்க முடியாது அப்படின்ற அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இப்போ வந்து ஏழு மாதம் கர்ப்பிணியோட கர்ப்பிணியாக நான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து அவர் சொத்து சுகம் எதுவுமே வந்து எனக்கு தேவையில்லை. என்னுடைய குழந்தைக்கு இன்சில் மட்டும் இருந்தால் போதும், மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இன்ஷியல் மட்டும் என்னுடைய குழந்தைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து போராடிட்டு வராங்க. பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து அதில் வந்து பிரச்சனைகள் இருக்குமான்றது வந்து டவுட்டு தான். குழந்தைக்கு அப்பா வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லும்போது வந்து குழந்தைக்கு இனிஷியல் வந்து போடுறதுல, ஏன்னா கல்யாணம் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இது வந்து எல்லாருக்கும் வர தெரியும் தெரியும்னு இன்ஸ்டாவில் உள்ள எல்லாமே வந்து பதிவு செஞ்சுருக்கேன்.
எல்லாருக்கும் தெரியும் வேற சொல்றாங்க, உங்க ஃபேமிலிக்கே தெரியுங்கிறாங்க.
அப்போல்லாம் வந்து யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஸோ அவர் வந்து என்னோட வந்து இப்போ வந்து பேசாமல் வந்து விலகுறாரு. ஸோ இது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றது தான் அந்த அம்மாவுடைய வாதம். கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து விசாரணை வந்து நடந்துகிட்ருக்கு. பார்ப்போம் இந்த விஷயம் எப்படி போய் முடியுன்றது வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
இல்லை, வெளிப்படையா இப்படி வந்து வீடு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணியிருக்காரு, உங்க அப்பா அம்மா தெரிஞ்சிருக்கு, எல்லாம் தெரிஞ்சிருக்கு சார். எதுக்கு அவாய்ட் பண்ணணும் அந்த பொண்ணை?
அவருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பொண்ணோட வந்து கல்யாணம் ஆயிருக்கு. ஸோ இந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து ஏதாவது விலகிட்டு இருக்காரான்றது வந்து தெரியல. இன்னும் அது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல. ஸோ விசாரணையில் தான் வந்து இதெல்லாம் வந்து வரும்.
ஆனா அந்த பொண்ணு சொல்லியிருக்கு சார், joy crizildaa இல்லை என்னை கல்யாணம் பண்ணதை உங்க முதல் மனைவிக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கா, நான் சொல்லிட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு சார்.
அது உண்மையாகவே சொல்லியிருக்காரான்றது தெரியாதுல்ல. இவங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. பட் அந்த மாதிரி அந்த அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க தான் வந்து தெரியாதுல்ல. இப்போ இந்த அம்மா வந்து கமிஷனர் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையுமே கம்ப்ளைண்ட் வரும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து என்ன மாதிரி முடிவு எடுக்க போகுதுன்றது வந்து இனிமேல் பொறுத்து தானே தெரியும். கணவன் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க போதா, இல்லை இந்த அம்மா மேலே ஆக்ஷன் எடுக்கும் போதா, இல்லை இப்போ இந்த அம்மா வந்து ஏழு மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. ஸோ எதுவுமே முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கா அப்படின்றது வந்து போக போக தான் தெரியும். ஏன்னா இது ரொம்ப சிக்கலான ஒரு காம்ப்ளிகேஷன்.
ஆமா, கல்யாணம்
குழந்த குழந்த செகண்ட் மேரேஜ் அப்படின்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அது வந்து
முதல் மனைவி இருக்கும் போது டிவோர்ஸ் ஆகும்போது எப்படி ரெண்டாவது மனைவிய?
டிவோர்ஸ் ஆகாமல் பண்ணுறதே ஒரு கேள்விக்குறி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைன்னு ஒன்று வேற வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு குழந்தை வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு அப்பா madhampatty rangaraj தான் அப்படின்றத இவங்க சொல்கிறாங்க. என் குழந்தைக்கு இனிஷியல் மட்டும் எனக்கு போதும், மற்றபடி அவர் சொத்துலாம் நான் வந்து ஆசைப்படலை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை இருக்குல்ல, ஸோ அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுறது எப்படி
இல்லை சார், ஆல்ரெடி இப்போ ஏகப்பட்ட லவ் எல்லாம் பண்ணிட்டு ஏமாத்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்குது சார். ஒருவேளை இதையா ஏமாத்த நினைச்சிருக்காரு எப்படி சார்? ஏற்கனவே ஏகப்பட்ட பெண்களோட அவர் வந்து அஃபேர்ல இருந்திருக்காரு, அதெல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படிங்குது சார். அது எப்படி இப்போ இந்த joy crizildaa ஏமாத்திட்டு விடலாம்னு நினைச்சாரா எப்படி சார்?
இல்லை, அதாவது வந்து என்ன மாதிரி அவங்க வந்து பண்ணாங்க, இல்லை joy crizildaa என்ன மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த அம்மா வந்து கர்ப்பமாக இருக்கிறது வந்து உண்மை. இன்றைக்கி அந்த அம்மா வந்து வெளியில் வந்து சொல்லிடுச்சு. ஸோ மற்றவங்க மேலெல்லாம் ஏமாத்திருக்காங்க அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு ப்ரூஃப் வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் விசாரணையில் தான் தெரிய வரும். இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து விசாரணை அவங்களையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணும், இவங்களையும் வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிப்பாங்க, என்னென்ன ப்ரூஃப் வந்து இப்போ வச்சுருக்காங்கன்றதை காட்டணும். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அது வழக்கு வந்து பதிவு செஞ்சு வழக்கு வந்து நடக்கும் இல்லையா?
கண்டிப்பா சார். ஆனா இப்ப joy crizildaa வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க தான் வெளியில வந்து பேசுறாங்க, எனக்கு இது மாதிரி அபியூஸ் நடந்திருக்கு, என் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எனக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கு. ஆனா இது வரைக்கும் madhampatty rangaraj ஒரு ஒரு வீடியோ வெளியிடல, எந்த ஒரு அந்த விமர்சனத்துக்கு பதிலே சொல்லலையே சார். அப்ப அமைதி காக்கிறதுனால என்ன இருக்கு? அப்ப நான் அவர் பண்ணதெல்லாம் தப்புன்னு தான் தோணுது அப்படி சார்? நம்மளுக்கே அப்படிதானே தோணும்.
இல்லை, அதாவது உண்மை எது பொய் எது அப்படின்றதெல்லாம் இப்போ வந்து தெரியும். ஏன்னா இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
இல்லை சார், அவர் ஏன் அமைதி காக்கன்னு சொல்ல வர்றேன். இப்போ வெளியில வந்து பேசலாம்
இல்லை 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 அமைதி வந்து காக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களுக்காக இருக்கலாம். ஒன்று, தப்பு போனால் வந்து வேறு ஏதாவது பேசணும் அப்படின்னா ஏதாவது பிரச்சனையில் வந்து மாட்டிப்போமா அப்படின்றது கூட இருக்கலாம். ரெண்டாவது, இந்த அம்மா அவர் மேலே வந்து கம்ப்ளைண்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து தேவையில்லாமல் வெளியில் பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க அவங்க விசாரணையில் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ ஒரு இடத்துல வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்ட்டு இருக்கும்போது வந்து சம்மந்தப்பட்ட ஆட்கள் எது எதிர்த்தரப்பு வந்து அதிகமாக வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படி பேசினா வந்து தேவையில்லாமல் நம்ம பிரச்சனையில் வந்து மாட்டிடுவோமோ அப்படின்றது கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. புகார்தாரர் வந்து இன்றைக்கி வெளியில் வந்து சொல்கிறாங்க. புகார்தாரரில் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, உண்மையாகவே ஏமாத்திருக்காங்களா, இல்லை இந்த அம்மா குழந்தை அப்படின்றாங்க, குழந்தை குழந்தை வந்து madhampatty rangaraj தானா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இவங்க அவருடைய குழந்தை தான்ன்றது இவங்களுடைய தரப்பு வந்து சொல்கிறாங்க.
வாதம்.
இப்போ அவர் வந்து எதுவுமே சொல்லலை. இதெல்லாம் வந்து போலீஸ் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கும் போது தான் என்ன உண்மைன்றது நமக்கு வந்து வெளியில் வரும்.
ஆனா இப்ப joy crizildaa கல்யாணம் பண்ணது அந்த முதல் மனைவிக்கு தெரியும்னு சொல்லுது. ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல. எதுக்கு அப்பயே பிரச்சனை பண்ணிருக்கலாமே, அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும், எல்லாரும் தெரியும், ஏன் அமைதி காக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்கல்ல.
இல்லை, இவங்க கேட்குறாங்க, அதாவது இவங்க தரப்பு வாதத்தை தான் வந்து இவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்களே தவிர அவங்க எனக்கு தெரியும் தெரியாது, இல்லை இவங்க வந்து சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்களா அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து வெளியில் வந்து சொன்னால் தானே தெரியும் நமக்கு. பட் வெளியில் வந்து சொல்லாத வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் சைடு வந்து நம்ம வச்சுக்கிட்டு வந்து முடிவு பண்ண முடியாது இல்லையா? ஸோ விசாரணையில் வந்து தெரிய வரும்.
இல்ல இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க சார். அதாவது என் மீது ரொம்ப தவறா பேச சொல்லி நிறைய யூடியூப் சேனலுக்குலாம் பணம் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்தெல்லாம் பேச வச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க சார்.
அதாவது வந்து இது எந்த அளவுக்கு அன்றதை நமக்கு வந்து தெரியல. தெரியாத விஷயங்களை நம்ம வந்து பேச முடியாது. ஒன்று, இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கம்ப்ளைண்ட் இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டு வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் கம் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அவங்க போலீஸ் வந்து இவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியாது நமக்கு இன்னும். ஸோ அது விசாரணைக்கு வந்துட்டு அவரை வந்து பேசினார். நீங்கள் சொன்ன மாதிரி madhampatty madhampatty Rangarajan வந்து அவர் வந்து வாய் திறக்கணும்.
அவர் வாய் திறந்து பேசினாதான் முடிவு வரும். rangaraj
அதுக்கப்புறம் வந்து அவங்க மனைவி வந்து வாய் வெளியில் வந்து பேசினா மட்டும் தெரியும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறதுல வந்து நம்ம அர்த்தம் இல்லாதது.
அதாவது ஒரு சாதாரண ஒரு கேட்ரிங் ஆர்டருங்கிறது நம்ம இது அவர் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எடுக்கலாம். இவர் ஆரம்பமே ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் தான் கேட்ரிங் ஆர்டர் எடுத்திருக்காரு. ஆனால் இன்னைக்கு வந்து அவருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு, கடன் தலைக்கு மேலே இருக்குன்னு சொல்றாங்களா சார்? உண்மையிலே அப்படி இருக்குமா எப்படி சார்?
தெரியலையே. அதாவது இவங்களுடைய ஒரு தரப்பு வாதத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு வந்து கடன் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியலல்ல. ஸோ எது ஒன்றும் நம்ம வந்து இப்போ
இல்லை முன்னாடியே பேசி முடிச்சிருக்கலாமா சார்? அதாவது இப்போ இப்போ சொல்றத சொல்றாங்க. இப்போ joy crizildaa என்னன்னா, இல்லைங்க எனக்கு வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட்லாம் பண்ண சொல்லிலாம் இன்னைக்கு ஆள் வந்துச்சு, ஆள் வந்து பேசுனாங்க, நான் தான் செருப்பால் அடிப்பேன் போடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஏன்னா இப்போ வயிற்றுக்குள்ளே குழந்தைன்னு ஒன்று வளர்ந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளரணும். ஸோ அதுக்கு எஜுகேஷன், ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் வந்து சட்டத்தில் வந்து பண்ணுவாங்க. ஸோ
அதற்கான சட்டத்தில் இடம் இருக்கா அப்படி சார்?
அவரால் தான் வந்து குழந்தை உண்டாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்துடுச்சு அப்படின்னா ஸோ சட்டம் வந்து அது கன்சிடர் பண்ணும் இல்லை.
எப்படி சார் முதல் தரத்தில் இருக்கிற ஈக்குவல் ஷேர் வந்து இப்போ இந்த இந்த குழந்தைக்கு கொடுக்கப்படுமா எப்படி சார்?
இல்லை அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி தான் வந்து தெரிய வரும். இவங்க வந்து பணத்தை வந்து எதிர்பார்க்குறாங்களா, அது மாதிரி நான் எதிர்பார்த்தன்றதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் யூடியூப்லலாம் பேசுகிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வராங்க. இவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றது வந்து நமக்கு தெரியாது இல்லை.
இல்லை ஒரே நேரத்தில் இரண்டு மனைவியோட வாழலாமா எப்படி சார்? சட்டத்தில் இடம் இருக்கா?
அது சட்டத்தில் வந்து அந்த மாதிரி இல்லை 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 சட்டத்தில் அந்த மாதிரி இடம் இல்லைங்க.
யார் வேணா பழகலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
சட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி தான். முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவி வந்து இது பண்ணுறதே வந்து தப்பு அப்படின்ற மாதிரி தான் சட்டம் சொல்லுது. ஸோ சட்டம்
இப்போ யாருக்கு சாதகமாக போகும் சார்? இப்போ முதல் மனைவி இருக்கும்போதே இப்போ இரண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கும்போது அவங்க என்ன டிவோர்ஸ் ஆகலை அப்படிங்கும்போது இது யாருக்கு சாதகமாக போகும் இந்த வழக்கு? joy crizildaவுக்கு போகுமா இல்லை வந்து சுருதிக்கு போகுமா எப்படி சார்?
இல்லை, முதல் மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கலை அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய திருமணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா
செல்லுபடி ஆகாதா அப்படி?
கேள்விக்குறி தானே.
ஓ, ஆனால் குழந்தை இருக்குல்ல.
அது குழந்தை வந்து அவரால் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு என்ன நிவாரணமோ அது வந்து கோர்ட்டு வந்து டிசைட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பார்ப்போம் பார்ப்போம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.